பயணம் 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 பயணம், யாத்திரை, Travel, வெவ்வேறு மொழிகள்ல சொல்றோம். பயணம் பயணம் பயணம். இந்த பாட்டு பயணத்தை எப்படியெல்லாம் விளக்குது பார்ப்போம். 10 மாத சித்திரம் ஒன்று ஜனனம், அது எத்தனை நாளோ எங்கெங்கேயோ பயணம், அது எத்தனை நாளோ எங்கெங்கேயோ பயணம். இறைவனும் மனிதனும் பயணம் செய்யறாங்க. ரெண்டு பேர்ல போட்டி வச்சு இந்த பயணத்துல வெல்ல போறது யாரு? இப்படி கேள்வி கேட்கிறதா அந்த பாட்டு தொடங்குது. இறைவனும் மனிதனும் பயணம் செய்தாலே எவரை எவர் வெல்லுவாரோ, எவரை எவர் வெல்லுவாரோ. இந்த பத்தியில ஒரு 10 மாதம் தாயின் கருவில இருந்து பெற்றோரால இந்த உலகத்துல ஒரு குழந்தை ஜனிக்கிறது அப்படிங்கிறதுல தொடங்கி ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த உடனே அது பள்ளி கல்லூரிகள்ல சென்று படிக்கிறத சொல்லி, ஒரு பருவம் எய்தின உடனே இருபாலரும் காதலிக்கிறத சொல்லி, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகுது. அந்த காதல் சிலருக்கு வெற்றியை தருகிறது, சிலருக்கு தோல்வியை தருகிறது. அந்த பயணம் எதில் கொண்டு போய்விடும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இந்த பத்தியில கேட்டிருக்கு. ஆரம்ப பள்ளிக்கு பயணம், பின்பு அடுத்தது ஆசையில் பயணம். ஆரம்ப பள்ளிக்கு பயணம், பின்பு அடுத்தது ஆசையில் பயணம். இரு காதலர் கண்களில் பயணம், அந்த கலக்கத்தில் கண்ணீரில் பயணம். இறைவனும் மனிதனும் பயணம் செய்தாலே எவரை எவர் வெல்லுவாரோ, எவரை எவர் வெல்லுவாரோ. இந்த பத்தியில புகைவண்டி பயணத்தை ஒரு உதாரணமா வச்சு நம்ம வாழ்க்கை பயணத்தை விளக்குது. இந்த புகைவண்டியில அதை செலுத்துறவர் ஒருத்தர், அது எந்த ஸ்டேஷன் வழியா போயிட்டு இருக்குப்பா அப்படிங்கிற நிலையத்தை காண்பிக்கிறது ஒருத்தர். அவங்க ரெண்டு பேரையும் நம்பி தன் உயிரை பிடித்து கொண்டு பயணம் செய்கிற பயணி இடையில இடையில இறைவன் நினைப்புக்கு போறான் அப்படிங்கிறத அந்த தன்னுடைய உயிருக்காக பாதுகாப்புக்காக இறைவனை நினைக்க வேண்டி வருது அப்படின்னு சொல்லி இந்த பத்தி சொல்லுது. புகைவண்டி ஓட்டிட ஒருவன், அது போகின்ற வழி சொல்ல ஒருவன், அந்த இருவரை நம்பிய மனிதன் அவன் இடையினில் நினைப்பவன் இறைவன். இந்த பத்தியில பல பேர் பல இடங்கள்ல, திருமண மண்டபங்கள்ல, பேருந்துகள்ல, ரயில் நிலையங்கள்ல, ஹோட்டல்கள்ல, பார்க்குகள்ல, பீச்ல, கோயில்கள்ல அப்படி எங்கெங்கேயோ சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பு மூலமாக அவர்களுக்குள்ள ஒரு திருமண பந்தம், காதல் உணர்வு இதெல்லாம் ஏற்பட்டு அந்த பந்தம் சேர்ந்து உறவுகளாக பரிணமிக்கிறதும் உண்டு.
அப்படி பரிணாமம் பெறாமல் இது தொடர்ந்து இப்படியே சந்தித்து கொண்டே காலம் கடக்கிறதும் உண்டு. இப்படி சொல்லுகிறது இந்த பத்தியில இருக்கக்கூடிய வரிகள். சந்திப்பு வருவது கண்டு பலர் சந்திக்கும் இடங்களும் உண்டு, அவர் சொந்தங்களாவதும் உண்டு, அது தொடர்கதையாவதும் உண்டு. ரொம்ப ஒரு அற்புதமான பாட்டு. இது உலகாயத பயணம், அந்த உலக வாழ்க்கையில நாம மேற்கொள்ளுகின்ற பயணங்களை பற்றி சொல்லுகிறது. இது தமிழ் சொல்லுக்கு இந்த பயணம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிற மாதிரி ஆங்கிலத்துல Travel அப்படிங்கிற வார்த்தையை சொல்றோம். டிராவலர்ஸ் பங்களா அப்படின்லாம் சொல்லி நம்ம பார்க்கிறோம். அரசாங்கம் வச்சிருக்கிறது அங்கங்க பயணியர் விடுதி அப்படின்னு. ஆனா யாத்ரா அப்படிங்கிற சொல்லு இதே பொருளை தந்தாலும் யாத்திரை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது கோயில் குளங்களுக்கு செல்லுறது, புனித நதிகளில், கடல்களில், புனிதமான தீர்த்தங்களில் நீராடுவதை குறிக்கிறதாகத்தான் நாம பெரும்பாலும் பொருள் கொள்றோம். அந்த சொல்ல தனியா புனிதமானதாக நாம கருதுறோம். ஒரு யாத்திரை அப்படிங்கிறது நம்முடைய பாரத மண்ணை பொறுத்தவரையிலும் தீர்த்தாடனம், கஷேத்ராடனம் அப்படின்னு ரெண்டு சொல்றோம். தீர்த்தாடனம் அப்படின்னு சொன்னா புண்ணிய நதிகளில், புண்ணிய தீர்த்தங்களில், அருவிகளில், கடல்களில் நீராடுவதற்காக தேடி ஊர் விட்டு ஊர் செல்றது, அது ஒரு யாத்திரை. கஷேத்ராடனம் அப்படின்னா கஷேத்திரம்னா இடம். பகவத்கீதையில வரும் கஷேத்திர கஷேத்ரஜ விபாக யோகம் அப்படின்னு ஒரு யோகம் வரும். இந்த உடலையும் உடலில் இருக்கிற ஆன்மாவையும் பிரித்து அறிகின்ற ஒரு பயிற்சி அப்படின்னு அர்த்தம். அதுக்கு கஷேத்திரம்ங்கிறது உடலை குறிக்கிறது இந்த இடத்துல. நம்ம கஷேத்ராடனம் அப்படிங்கிறது இறைவனாகிய பேரான்மா குடியிருக்கிற கோயில்களை குறிக்குது. அந்த கஷேத்திரங்களுக்கு நாம பயணம் சென்று, யாத்திரை சென்று ஒவ்வொரு கோயில்களில் உள்ள மூர்த்தியையும் விசேஷமாக தரிசனம் பண்றது. இது பெரும்பாலும் ஊர் விட்டு ஊர் சென்று குறிப்பிட்ட கோயில்களில் இருக்கக்கூடிய மூர்த்திகளினுடைய வரலாறுகளை ஒட்டி, புராண செய்திகளை ஒட்டி அன்னன்ன பிரார்த்தனைக்காக அந்த கோயிலுக்கு போறது, அல்லது தான் ஏற்கனவே செய்து கொண்ட பிரார்த்தனை நிறைவேறினதற்காக நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக போறது, முடி காணிக்கை செலுத்த போறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கிறது. துலாபாரம் கொடுக்க போறது அப்படின்னு சொல்லி எல்லாம் பிரார்த்தனை பண்ணி போறாங்க. ஆனால் பெரும்பாலோர் எதையுமே இறைவனிடம் கேட்காமல் அவனை சேவிப்பதற்காக, அவரை தரிசிப்பதற்காக, அந்த திருமேனியை வணங்கிவிட்டு வருவதற்காகங்கிற நோக்கத்தோட போறவங்க தான் ரொம்ப நிறைய பேர். இதெல்லாம் யாத்திரை அப்படிங்கிற விஷயத்துல வருது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே 82 திவ்ய தேசங்கள் இருக்கு. திவ்ய தேசங்கள் மொத்தம் 108, அதுல 82. வடநாட்டு திவ்ய தேசங்கள் 11, மேல்நாடுங்கிறது திருப்பரமபதமும் திருப்பாற்கடலும், ஆக 13 ஆயிடுது. ஒரு 13 திவ்ய தேசங்கள் இன்றைய கேரளம், அன்றைய தமிழகம், இந்த இன்றைய கேரளத்துல இருக்கு. அதனால 13 2 15 11 26 திவ்ய தேசங்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள தேவார பதிக பாடல்கள் பெற்ற 200க்கும் மேற்பட்ட சிவபெருமானுடைய திருக்கோயில்கள் இங்கே இருந்தாலும், பல சக்தி பீடங்கள் இருந்தாலும், அறுபடை வீடுகள் இங்கே இருந்தாலும், காவிரி, தாமிரபரணி, வைகை உள்ளிட்ட புண்ணிய நதிகள் இந்த மண்ணிலே பாய்ந்தாலும், இதையெல்லாம் கடந்து, மொழியை கடந்து தமிழ்நாட்டுக்கு வெளியிலே புனித பயணம் யாத்திரை மேற்கொண்டு பல ஸ்தலங்களுக்கும் சென்று பல பல புண்ணிய நதிகளிலும் நீராடி இறைவனை தரிசிக்கிற பழக்கம் தொன்று தொட்டு நம்ம கிட்ட இருக்கு. மொழியை கடந்து பல சிவாலயங்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கு, தரிசிக்க போறோம். மொழியை கடந்து பல பெருமாள் கோயில்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கு, தரிசிக்க போறோம். திருப்பதியிலே தொடங்கி அந்த பக்கம் வரிசையா. அதே போல அம்பாள் கோயில்கள், பல இடங்கள்ல முருகன் கோயில்களும் உண்டு, விநாயகர் கோயில்கள் இருக்கு. இப்படி பயணம் போகும்பொழுது முன்பெல்லாம் யாத்திரை அப்படின்னு சொன்னா என்னுடைய அறிவறிந்த வரையிலும் கட்டுச்சாதம் கட்டிக்கிட்டு போவாங்க. அது எவ்வளவு வேலைக்கு தாங்குமோ கெட்டு போகாம அவ்வளவு நேரத்துக்கு தாங்கக்கூடிய கட்டுச்சாதம் கட்டிட்டு போற பழக்கம். அந்த கட்டுச்சாதம் தீர்ந்து போகக்கூடிய அளவுக்கு நீண்ட யாத்திரையா இருந்தால் அங்கங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்துக்கு போறதுக்கு பாதையில அங்கங்க சத்திரங்கள் இருக்கும். அதுக்கு பேர் தர்ம சத்திரம்னு பேர். தர்ம சிந்தனை உள்ள செல்வந்தர்களோ அல்லது நாம் எந்த கோயிலை நோக்கிய தீர்த்தாடனம் கஷேத்ராடனம் போறோமோ அந்த கோயில் நிர்வாகமோ ஏற்பாடு பண்ணிருக்கோம் அந்த பாதையில எல்லாம் அந்த மாதிரி தர்ம சத்திரங்களை. அந்த கோயிலை நோக்கி நடைபோட்டு வரக்கூடிய யாத்ரீகர்கள், பக்தர்கள், அவர்கள் உணவு அருந்தி அந்த உயிரை ஜீவிக்கணுமா இல்லையா, அதற்காக அதற்கு தேவையான சாத்வீகமான எளிய உணவுகளை தர்மமாக கொடுக்கிற பழக்கம். அது ஹோட்டல்னு பேர் இந்த சத்திரம் அப்படிங்கிறது. பிற்பாடுதான் இந்த ஹோட்டல்ல உணவுக்கு காசு கொடுத்து சாப்பிடுற பழக்கம்ங்கிறது ரொம்ப பின்னால நம்ம நாட்டுல வந்தது. நம்ம ஸ்டேட்லயும் அப்படித்தான் ரொம்ப பின்னால வந்தது. முன்பு உணவுக்கு காசு கொடுத்து சாப்பிடுற பழக்கம் நாம கேட்டிருக்கவே முடியாது. பாதையில யாத்ரீகர்களுக்கு உணவு அளிப்பதுதான் பழக்கம். ராமேஸ்வரம் வரையிலும் இன்றைக்கு ECR east coast road அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சாலை இருக்கு. அதுக்கு சேது பந்தன சாலைன்னு பேர். பந்தனம்னா கட்டுறது. அந்த இலங்கையையும் இந்த தமிழகத்தையும் பாரதத்தையும் இணைக்கக்கூடிய பாலமாக விளங்குகிற பாதை அந்த பாதை சேது பந்தன சாலை. அந்த சாலை முழுவதும் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய யாத்ரீகர்களுக்காக அங்கங்கு அங்கங்கு தர்மச்சத்திரங்கள் நிறைய கட்டியிருந்திருக்காங்க. இதெல்லாம் வரலாற்றுல இருக்கு. இன்றைக்கும் பல எவிடன்ஸ்கள் அதுக்கெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சிறுக சிறுக மறைந்து உணவுக்கு காசு கொடுத்து சாப்பிடுற பழக்கம் வந்தாச்சு. போக்குவரத்து, பயணம், பேருந்துகள், காரு, மற்ற ரயில் உட்பட்ட வாகனங்களை பயன்படுத்துறதுன்னு வந்தாச்சு. இன்றைக்கு உணவை ஒரு சிலர் கட்டி கொண்டு போறோம் பெரிய பயணம் போகும்போது. சமீபத்துல அடியன் கூட தமிழ்நாடு தாண்டி சில புனித தலங்களுக்கு போயிட்டு வர்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது, போனேன். அநேக பஸ்கள்ல நிறைய பக்தர்கள் ஒன்று கூடி திரட்டி போகும்பொழுது ஒரு சில வேளைகளுக்கு அங்கங்கு உணவு எடுத்துக் கொள்ளுதல், சமைச்சு சாப்பிடுறது ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில இடங்கள்ல ஒரு இடத்துல சமைச்சதை அடுத்த வேளைக்கு கட்டுச்சாதமா எடுத்துட்டு போறது, இப்படி எல்லாம் நடந்தது. அதுல பெரும்பாலும் அப்படித்தான் நடக்கும். அப்படி உணவை சாப்பிடும் பொழுது அதற்கு ஒரு இடம் தேவைப்படுது, நீர் வசதி தேவைப்படுது, நீர் ஆதாரம் தேவைப்படுது. இன்றைக்கு எந்த கோயிலை நோக்கி மனிதன் போறானோ, பக்தன் போறானோ, அங்கு அந்த வசதிகள் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, வடநாட்டிலும் பல இடங்களில் இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தம் தரக்கூடிய செய்தி. போகிற பக்தர்கள் கட்டியிருக்கிற சாதத்தை எங்கேயாவது இறங்கி நின்று சாப்பிடணும்னா அதற்கு இடவசதிகள் கிடையாது.
ஒரு பெட்ரோல் பங்கு போன்ற எங்கேயாவது இடங்கள்ல, தனியார் இடங்கள்ல கெஞ்சி கூத்தாடி கேட்டு இயற்கை உபாதைகளுக்காக இடவசதிகளை கேட்டு பெற வேண்டியதா இருக்கு. அந்த உணவை வச்சு சாப்பிட்டு அந்த குப்பைகளை டிஸ்போஸ் பண்றதுக்கு இடம் இல்லாம தடுமாற வேண்டியதா இருக்கு. தட்டுக்கிட்டு டம்ளர் கொண்டு போனோம்னா அதை கழுவி சுத்தம் செய்து கொள்வதற்கு அடுத்த வேளை உணவை சாப்பிடுவதற்கு தேவையான நீர் வசதிக்கு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. இது ஏன் சிந்திக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டு கோயில்கள்லயே கூட அநேகம் கோயில்கள்ல பார்த்தா மிகப்பெரிய மண்டபங்கள் உண்டு. கல்லால், கருங்கல்லால் கட்டப்பட்ட பெரிய விதானம் உள்ள பெரிய பெரிய உயரமான தூண்கள் உள்ள சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த நிறைய மண்டபங்கள் இருக்கு. இந்த மண்டபங்களுக்கு என்ன பயன்? அந்த மண்டபங்கள் திருவிழா காலங்கள்ல, உற்சவ காலங்கள்ல அதிக அளவுல பக்தர்கள் வரக்கூடியதுனால அவர்கள் பயன்படுத்துவதற்கு, கோயில்ல சுவாமிக்கு உண்டு அது, இருந்தாலும் பக்தர்கள் பயன்படுத்துவதற்கு இது ஒரு விஷயம். பிற்பாடு இந்த காலத்துல எல்லாம் வந்து புயல் வெள்ள சீற்றங்கள் வரும்போது அந்த மண்டபங்கள்ல போய் மக்களை தாழ்ந்த பகுதிகளில் உள்ளவர்கள், நிலப்பகுதிகளில் தாழ்ந்த பகுதிகள், அங்க உள்ள பகுதிகளில் உள்ளவர்களை வந்து அந்த இயற்கை சீற்ற காலத்துல அந்த மண்டபங்களில் தங்கி பயன்படுத்திக் கொள்வதற்கு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் கோயிலுக்கு வரக்கூடிய யாத்ரீகர்கள், ஏன்னா இந்த கோயில்கள் இருக்கே, உள்ளூர் கோயில்கள் குறிப்பிட்ட காரணங்களுக்காக அந்தந்த கோயில்ல எழுப்பப்பட்ட கோயில்கள் இருக்கும். அது அவங்க மட்டும் கும்பிடுவாங்க அந்தந்த ஊர்ல. ஆனால் யார் வேணாலும் வந்து கும்பிடலாங்கிற விதி இருக்கும். ஆனா அந்த நிர்வாகம் அந்த உள்ளூர் ஆள்கிட்ட இருக்கும். ஆனால் பெரும்பாலான கோயில்கள், அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், மொழி எல்லையை கடந்து. இப்ப பெருமாள்னு சொல்றோம், அந்த மகாவிஷ்ணுவோட கோயில் நாடெங்கும் இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டை தாண்டி தமிழ் பேசுபவர்கள் தெலுங்கு பேசுற பகுதிகளில், ஒடியா பேசுற பகுதிகளில், ஹிந்தி பேசுற பகுதிகளில், குஜராத்தி பேசுற பகுதிகளில், மராட்டி பேசுற பகுதிகளில் எல்லா இடத்துக்கும் போய் சேவிச்சுட்டு வர்றாங்க, தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. அப்ப இதுக்கு மொழி எல்லை கிடையாது இறைவன் அப்படிங்கும்போது. நம்ம தமிழ்ல நிறைய இலக்கியங்கள்ல இறைவனை பற்றிய பாடல்கள் நிறைய இருக்கு, சிறப்புக்குரியது அப்படிங்கிறது நிச்சயமா உண்மைதான். ஆனால் அந்த மொழிக்கு கட்டுப்பட்டு அதற்குள்ளே வலைப்பட்டு நிற்பவன் அல்ல இறைவன். அதை கடந்து போறோம், மொழியை கடந்துதான் நம்ம அங்கெல்லாம் போறோம். அப்ப போகும்பொழுது அங்கங்க அந்த மண்டபங்கள்ல, கோயில்கள்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மண்டபங்கள்ல இந்த பக்தர்கள் தங்கி இருந்து உடல் சிரம பரிகாரம் பண்ணி கொண்டு தாங்கள் கொண்டு வந்த உணவை வச்சாவது சாப்பிடுறதுக்கு, அவர்களே உணவிடாவிட்டாலும் தாங்கள் கொண்டு வந்த உணவையாவது வச்சு சாப்பிடுறது, அந்த இடத்துல ஒரு நீர் ஆதாரம், தங்குவிட வசதி, இதெல்லாம் வந்து சத்திரங்களாக பண்ணி வச்சிருக்கிறதா அப்படின்னா அது துர்லபம் தான். ரொம்ப குறைவான இடங்கள் இருக்கு, விதிவிலக்கா ஒரு சில இடங்கள் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு கோயிலிலும் இருக்கின்ற மண்டபங்கள் இந்த மாதிரி பயன்களை தருவனவாக இருக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்த கோயிலேயே இப்பெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, மிகப்பெரிய மண்டபம் இருக்கு, எல்லா பக்கமும் இரும்பு கேட்டுகளை போட்டோ அல்லது வேற கதவுகளை போட்டோ இழுத்து பூட்டிடுறாங்க. ஒரு பக்தர் உள்ளே போக முடியல. அந்த கோயிலை சேவிக்கிற நேரம்னு ஒரு சில நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நேர சன்னிதானத்துக்கு போகணும், சாமியை கும்பிடணும், கற்பூர ஆரத்தி கண்ணில் ஊத்திக்கணும், இல்லாட்டி அர்ச்சனை பண்ணணும், நேர திரும்பி வந்துடணும். அந்த மண்டபத்துல போய் சிரம பரிகாரம் கூட ஓய்வெடுத்துக் கொண்டோ கூட்டு பஜனை செய்தோ அந்த மாதிரி எல்லாம் செய்வதற்கான வழிமுறைகள் பூர்வம் அநேக கோயில்கள்ல அடைக்கப்பட்டு விட்டன. ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்த மண்டபங்கள் எல்லாம் இன்றைக்கு இழுத்து இழுத்து பூட்டப்பட்டு பக்தர்களின் பயன்பாட்டுக்கே இல்லாம இருக்கு அநேக கோயில்கள்ல. காலையில 4 மணிக்கு எழுந்து ஒரு ஊருக்கு போறோம். நம்ம கஷேத்ராடனம் போறது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி, முக்கியமான பகுதி. அப்படி போகும்போது ஒரு கோயிலுக்கு போறோம், 2 கோயிலுக்கு போறோம், 3 கோயிலுக்கு போறோம். மதிய உணவு நேரம் வந்துருச்சுன்னா மதியம் முதல் மாலை வரையிலும் கோயில் நடை அடைத்து வைப்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரபு. பல கோயில்கள்ல அது இருக்கு. விதிவிலக்காக ஒரு சில கோயில்கள் அந்த நேரம் திறந்திருக்கும். மிக பெரும்பாலான கோயில்கள் மதிய உணவுக்கும் மாலை தேநீருக்கும் இடையிலான காலத்துல பூட்டி தான் இருக்கும். அப்படி பூட்டி இருக்கும்போது சன்னிதானம் பூட்டி இருக்குமே தவிர முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய மண்டபங்கள்லாம் திறந்து வந்து பக்தர்கள் இருந்து ஓய்வெடுத்து பிறகு அங்கே இருக்கக்கூடிய குளத்துல கோயில் கூட அவ்வளவு தூய்மையா பராமரிக்கணும். ஒரு குளம் தூய்மையா பராமரிக்கப்படுதுன்னா இன்னைக்கு திருப்பதி எம்பெருமானுடைய கோயில் மட்டும் குளம் தான், புனித புஷ்கரணி. அது தவிர வேற எதுவும் சொல்வதற்கு இல்லை. அங்க போய் அந்த கோயில்ல மண்டபத்துல ஓய்வு எடுத்துட்டு மாலை நடை திறக்கும் போது அந்த கோயில் குளத்துல போய் குறைந்தபட்சம் கை கால் கழுவி தலையில அந்த தீர்த்தத்தை எடுத்து புரோட்சித்துக் கொள்ளுதல், தெளித்துக் கொள்ளுதல், இதை செஞ்சுட்டு அங்க உள்ள இறைவனுடைய பெயரை சொல்லி அப்படி உடலை தூய்மைப்படுத்தி கொண்டு மாலை நடை திறந்தவொடனே உள்ள போய் தரிசனம் பண்ணலாமான்னா இது அநேக கோயில்களே இந்த வசதிக்கு வழியே இல்லை. குளம் இருக்கு, மிக பெரும்பாலும் சிக்கு பிடித்து பாசி பிடித்து தேங்கி துர்நாற்றம் எடுக்கக்கூடிய நிலையில வைத்திருக்கிறோம். மிக பெரும்பாலான கோயில்களுடைய பெரிய பெரிய மண்டபங்களும் இழுத்து பூட்டி தான் வச்சிருக்கு. சாதாரணமா யாத்திரிகர்கள் வந்தா தங்க அனுமதிக்கிறதே கிடையாது. ரோட்ல படாத பாடுபட்டு வெயில்ல எங்கெங்கேயோ நிற்க வேண்டியதா இருக்கு, என்னென்னமோ பண்ண வேண்டியதா இருக்கு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு அப்படி இருந்து இருக்கக்கூடியதாக இருந்தாலும் இங்குமே அந்த மாதிரி வசதிகள் பல இடங்களுக்கும் பல ஸ்தலங்களுக்கும் செல்வதற்கு குறைவுதான். நான் தமிழ்நாட்டை கடந்து சென்று வந்து வருகின்ற அனுபவங்களை நான் இங்க சொல்றேனே தவிர தமிழகத்திலையுமே முக்கியமாக சில தைப்பூச யாத்திரை போன்ற ஒரு சில காலங்கள்ல அன்னதானம் செய்யப்படுகிறது பலரால. அதை தவிர மிக பெரும்பாலும் ஒரு கோயிலுக்கு போகின்ற யாத்திரைகள் கோடி கோடியா போனாதான், லட்ச லட்சமா போனாதான் இல்லை, 10 பேர் ஒரு கோயிலுக்கு ஒரு நாளைக்கு சேவைக்கு போறாங்கன்னா கூட அவர்கள் நெடுந்தொலைவு பயணம் வரும்பொழுது அவர்கள் தங்குவதற்கும் உணவு எடுத்துக்கொள்வதற்கும் பிரசாதம் எடுத்துக்கொள்வதற்கும் அந்தந்த கோயில் நிர்வாகங்கள்ல ஏற்பாடு இருக்கணும். அந்த தர்ம சிந்தனை உள்ளவர்கள் கைகளிலே இந்த கோயிலுடைய நிர்வாகங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இதெல்லாம் சாத்தியப்பட்டு வரும். அதுதான் யாத்திரை. யாத்திரை செய்வதற்கு பக்தர்களை ஊக்குவிக்கும், போறதுக்கு வர்றதுக்கு. வராதவர்களுக்கும் இதெல்லாம் போனோம்னா நமக்கு இந்த வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆவல் வரும். இன்றைக்கு ஒவ்வொருவரிடம் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. இந்த இடத்துல இருந்து உணவு அருந்திக்கிறோம், இந்த குடிநீரை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறோம், இது செலவு தண்ணி கொஞ்சம் பயன்படுத்திக்கிறோம் சொல்லி கெஞ்ச வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். இது இந்து தர்மம் நசிந்து போவதற்கான மிகப்பெரிய ஒரு சதியாகத்தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த நிலைமைகள் எல்லாம் மாற வேண்டும் அப்படிங்கிற ஆசை. நிறைய யாத்ரீகர்களுக்கான வசதிகள், அவர்கள் செலவு எடுத்து லாட்ஜில் தங்கி லாட்ஜில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிக்கிறது எல்லாராலையும் முடியுமா? வசதி உள்ளவர்கள் செய்து கொள்றோம். இருந்தாலுமே எல்லோருமே போய் ஒரு ஸ்தலத்துக்கு போறோம் அப்படின்னா தர்ம சத்திரங்கள் இருக்கணும். அதற்கான நிதியை அந்த கோயில் நிர்வாகத்திலே அதுக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து செய்யணும். எவ்வளவு நிலபுலங்கள், எவ்வளவு சொத்து பத்துக்கள், எவ்வளவு ஐஸ்வர்யங்கள் பல கோயில்களுக்கும் இருந்து எந்தெந்த காரணங்களுக்காகவோ செலவு பண்ணப்படுது. அதாவது ஆன்மீகம் கடந்த செக்யூலர் காரணங்களுக்காக கூட பல கோயில் நிதிகள் தான் செலவிடப்படுது. ஆனால் அடிப்படையில இந்த மாதிரி வசதிகள் செல்பவர்கள் வருபவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டுமா இல்லையா? இது நம்முடைய சிந்தனைக்கு. கருத்துக்களை புரிந்து கொண்டு சரியாக இருந்தால் வரவேற்க வேண்டும். Velga Bharatham! வாழிய தமிழர்!